கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இல்லை, ஞான திருஷ்டியில் சாமியார்கிட்ட ஏன் கேட்குறாங்க? பேர் என்ன, அவருக்கு வயசு என்ன, அவர் கோவிந்த சாமியாக தான் இருப்பார். நம்ம பதில் எப்படி சொன்னா குப்பா, அவர் பேர் வேறு வந்தால் கூட குப்பான்னா ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீகத்தில் குப்பான்னு சொன்னால் அவரே அர்த்தம் பண்ணிப்பார். ஓ, என்னை குப்பான்றார், என்னை தான் சொல்கிறார் குருன்னு அவன். இது மாதிரி சீடர் குரு ஏமாற்றிக்கிட்டுனே இருப்பாங்க. சுகரு ஐநூறு கிலோ குறைஞ்சிச்சின்னா சுகரில் குறைஞ்சிச்சே, எப்படி சுகர் வந்தால் குறையும் எனக்கு தெரியல. சுகர் வந்தால் குறைஞ்சிருமா என்ன? அப்படின்னா ஆளாளுக்கு ஒரு ஊசி சுகர் போ வர வச்சிடலாமே. ஒல்லி ஆகணும்னு வச்சுக்கோ, என்ன பண்ணலாம்? ஆமாம், சுகர் ஊசி ஒன்று போட்டு சுகர் வர வச்சுட்டுன்னு வச்சுக்கோ, கடகடன்னு குறைஞ்சிரும். கொஞ்சம் பேர் திரும்ப சுகர் இல்லாமல் அதுக்கு இன்னொரு ஊசி போட்டுக்கலாம் இல்லையா? சர்க்கரை வியாதினால ஒல்லி ஒல்லியாயிடுவாங்களா என்ன? வியாதி சர்க்கரை வியாதின்னு அவர் கண்டுபிடிச்சிட்டார். சர்க்கரை வியாதின்னு இவருக்கு எப்படி தெரிஞ்சுது? அங்கே தான் ஆபத்தே. பிரச்சனை எங்கடான்னு கேட்டிங்கன்னா, நமக்கு நோய்களுக்கெல்லாம் பேர் சொல்லிட்டானுங்கல்ல, அதுதான் பெரிய ஆபத்தே. நம்ம படிக்க தெரிஞ்சுக்கணுமா, இல்லாத நோயெல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. இல்லைன்னா இல்லை, ஏதோ டல்லாகிறோம், ஃபீல் பண்ணுவோம், பசி எடுக்குது, மயக்கம் வரோம், ஏந்துக்கிறோம், போனோடனே நம்ம சரியாக சாப்பிடல போலன்னு நல்லா சாப்பிடுவோம், இல்லை ஓய்வு எடுப்போம், சரியாகவும் ஆகிடும். சுகர்னோமா மாத்திரை போட்டோம், கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுமாதிரி மாத்திரை போடாமல் என்னால் சுகர் மெயின்டெனன்ஸ் பண்ண முடியல. லேபுங்க வந்துச்சா அப்பப்போ ரத்தத்தை அது வர கை நூறுரூபா ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் மிஷின் வந்துச்சு. ஒரு குத்து தான், சின்ன குத்து, ஒரே குத்துனே அப்படின்னு. ஆமாம், நடுவரில் பார்த்து ஒரு குத்து குத்திட்டேன்னா அது சொல்லும். அந்த நம்பர் நம்ம நம்பணும். சொன்னால் ஒத்துக்கணுன்றார்ல அவர். அந்த மாதிரி அந்த மிஷின் சொன்னால் என்ன பண்ண நீ? ஒத்துனோடனே சுகர் முந்நூறு ஆயிடுச்சு, இரநூறு ஆயிடுச்சுன்ட்டு. வாக்கிங் போகும்போது இதே பேச்சு தான். நம்ம வயசில் இருக்கிறவங்களா பார்த்து உங்களுக்கு சுகர் இருக்குதா? ஆமாம். எவ்வளோ இருக்குது? எனக்கு இரநூத்தி ஐம்பது, எனக்கு இரநூத்தி அறுபது தான். நான் மேலுங்க நூற்றி எண்பதுலேயே இருக்கிறேன், உணராது, எனக்கு சுகரே வரல. பரவாயில்லப்பா. ம், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க, எப்படி இருக்கிறீங்க, அது எப்படி? அப்பா பாரம்பரியமாக அந்த உடம்பு நல்ல உடம்பு. இப்படி இப்போ எல்லாம் ஆகி இப்போ எங்கே வந்துட்டாங்கன்னா என்கிட்ட வந்துட்டாங்க லாஸ்ட்டில் முட்டி மோதி, டேய் சுகர் வந்துச்சு, ஐநூறு கிலோ குறைஞ்சிச்சு, கூட்டுறதுக்கு என்ன வழியே சொல்கிறேன், சும்மா நான் பேசிக்கிறேன். சாமி எனக்கு தெரியாது, சாமி எனக்கு தெரியாது, உனக்கு சுகரே வரல சாமி, நீ தான் ஒத்துனுக்குற, உனக்கு என்ன வரல? சுகர் வரல. போய் டாக்டர்கிட்ட போகிறாங்க, என்ன பண்ணுவார்? சுகர் வரல நான் சொல்கிறாரு, என் குரு சொன்னார் சுகர் வரலையா பாருங்கன்னு. அண்ணா அதுவும் என்ன தான் பண்ண போகிற?
நீ உனக்கு யார் ஓணும்? உனக்கு நீ நல்லா இருக்கிறியா இல்லைன்னு யார் சொன்னா? நீ சொல்கிறக்கூடாது. நீ நல்லா இருக்கிறியா நல்லா இல்லைன்னு யார் சொல்லக்கூடாது. நாங்கள் இருக்கோம். என்னத்துக்கு நீ நல்லா இருக்கிறியா இல்லைன்னு யார் சொல்லுவோம்? நான் என்ன சொல்லி என்ன பண்ண போகிறேன்? நாங்கள் இருக்கிறோன்னு ஒருத்தர்கிட்ட போய் நின்று அவர் என்ன பண்ணுவார்? அவர் ஒரு தொழில் ரீதியாக ஆகிட்டார். அந்த படிப்பை படிச்சுட்டு பணம் கட்டிட்டு படிச்சுட்டுக்கிறாரு. சும்மா உட்காந்து போயிரு. ஆமாம், திகா திவாகர் என்னை திட்டுவான், ஏன் ஏன் இது மாதிரிலாம் சொல்லிக்கிறீங்க? சுகர் வந்தால் மாத்திரை போடணும்னு சொல்லுங்கள், கிளினிக் வருவாங்க, மாத்திரை எடுத்து வருவேன், நல்லது தானேங்க. ஒரு மாத்திரை போட்டால் நல்லா ஆகிட போகுது, போட்டுன்னுக்கிட்டோமே. எப்படியும் ஒரு பத்து வருஷம் இருக்க போகிறாரு, பத்து வருஷம் ஒரு மாத்திரை போட்டு போட்டோம். சும்மாவாண்ணா? இல்லைங்க, இல்லை அதுக்கெல்லாம் நாங்கள் தான் வழி செஞ்சு வச்சிருந்தோம்ல. அது ஜெரிட்டிக்கு இன்னொன்று இருக்குது, ஸ்டாண்டர்டு என்னப்பா அது ஜென்ரிக்கு ஸ்டாண்டர்டு இதெல்லாம் எண்பது பர்சன்ட் வர தள்ளுபடியில் தருவாங்க ஒரு கம்பெனிக்கு. இப்போ சுகர் வந்துச்சா இல்லையா? என்னை கேட்டால் என்ன பண்ணுறது? ஆவில்லை கிளினிக்கு தான் அட்ரஸ் தரேன், போங்க. உங்களுக்கு வந்து அந்த அந்த ஐநூறுக்குள்ளே வந்து திரும்ப கெயின் பண்ணணுன்னா என்ன பண்ணுங்க? அந்த ஸ்க்ராலில் ஃபோன் நம்பர் போகுது இல்லை, அதெல்லாம் என்கிட்ட நிறைய டாக்டர் இருக்கிறாங்க, என்ன பண்ணுறேன் சொல்கிறாங்கவ, போய் என்ன பண்ணுங்க, அவங்களால முடிஞ்சது கொடு கேட்பாங்க, உங்களால் முடிஞ்சது நீங்கள் என்ன பண்ணுங்கள் கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஜென்ரிக்கோ இல்லை இது ஸ்டாண்டர்டோ என்ன மாத்திரை கேட்குறீங்களோ, இல்லை எண்பது பர்சன்ட்டு டிஸ்கவுண்ட்டில் வாங்கிப்பீங்களோ, அது யார் சாமர்த்தியம்? உங்கள் சாமர்த்தியம் மீங்க. நான் உனக்கு சொல்கிறேன், எந்த சுகரு எந்த மாத்திரை எது வேணால் இருந்தாலும் பிறந்தது சாவத்துக்கு தானே, ஏதோ ஒரு காரணம் ஒன்றா சாவ போகிறேன். சந்தோஷமாக இரு, கொண்டாட்டமாக இரு, எல்லா நோயும் பார்த்துட்டு வெக்கப்பட்டு வெளியே போயிடும். நீ கண்டி சந்தோஷமாக இரு. கடன்காரனே திரும்பி போயிடுவான் எப்பவுமே. கடன் கேட்க வரவங்க கூட முன்னாடி கூட ஜாலியாக இருந்துன்னு பாட்டு பாட்டுன்னு கேட்டுன்னு வச்சு சொல்லுங்கள் என்னங்க அப்படின்னாக்கா, வாங்க சொல்லுங்கள் என்ன விஷயம், எதுக்கு வந்துக்கிறீங்க, என்ன காசு காசா அப்படின்னா, அதான் யோ காசு குத்தம் இல்லை, காசு குத்தியா எதுக்கு கேட்பான். நீ இல்லைன்னு தானே கேட்டேன். அதான் இல்லையே அம்மா நான் கேட்டேன் உனக்கு புரியல, உனக்கு இல்லைன்னு தானே கேட்டேன், திருப்பி கேட்குற அப்படின்னா என்ன பண்ணுவான்? அது மாதிரி சுகர் கிட்ட சொல்லுங்கள், சுகர் சுகர் இல்லாமல் எப்படி நான் வாழ முடியும்? நம்மால் ஒருத்தர் உட்காந்து சாப்பிட அவங்க பொண்ணு சொல்லிட்டார், எல்லாம் சுகர் தான்ட்டாரு. பச்சை மிளகா என்ன சுகர் தான், காஞ்ச மிளகா என்ன சுகர் தான், காரமாகிற சுகர் அவ்வளோ தான். சாப்பிட்டா உள்ளே போய் என்ன ஆகிடா சுகர் ஆகிடும். சுகர் ஆகி உள்ளே போய் என்ன பண்ண ஒரு ரத்தத்துக்கும் கொடுக்கும். குளுக்கோஸுக்கு பேர் சுகர் என்ன இப்போ? சுகர் வந்துச்சு சுகர் வந்துச்சு நல்லது இல்லை, விரல் விட்டா ஆட்டி காப்பி குடி, சுகர் வந்துச்சு இல்லை. கிண்டல் பண்ணுன்ற நோய்ங்களெல்லாம் பார்த்து என்ன பண்ணேன், புக்கை பற்றியே கெட்டு போயிடுற. யாருக்கிட்ட போய் நின்று என்ன சொல்கிற, எனக்கு என்னை பார்த்து எனக்கு அது சரியில்லை இது சரியில்லை அவன் ஆகிடுவான். உண்மைதாங்க, நான் அவன் பண்ணு ஒரு மாட்டின்னு எடுத்து பண்ண தெரியும், எப்போ பார்த்தா லப்பு டப்பு தான் துச்சுன்னு இருக்கும், வேறு என்ன இருக்க போகுது, என்ன நினச்சிக்கிற? அது உள்ள சொருவின்னு அப்படி வச்சுட்டு ஒன்று தான். இன்னும் மோசம், கவர்மெண்ட் டாக்டர் அது கூட பண்ண மாட்டானா? எங்கள் அம்மா வந்து சொல்லுவாங்க, தொட்டு கூட பார்க்க மாட்டேன்றாம்பா, சொன்ன உடனே எழுதிடுறானுங்க.
கவர்மெண்ட் டாக்டர் அது ஒரு வேலையான்னு பார்ப்பார். ஏன் அவர் தான் கவர்மெண்ட் டாக்டர், மாதம் சம்பளம் தான் இல்லையா? அதே ஒருத்தன் வந்தால் அவனுக்கு ஒரு நூறுரூபா கூட என்ன பண்ணுவார்? உட்காருங்க, யார் நீங்கள், உன் பேர் சொல்ல முடியாது, ஹிஸ்ட்ரி கூட கேட்கலாம், ஜாதகம் கட்ட கூட கேட்கலாம், யார் சரி, எந்த ராசியில் பிறந்தீங்க, எந்த நட்சத்திரம், இது மாதிரி கேட்குறவங்கிறாங்க. சித்த வைத்தியெல்லாம் போனீங்கன்னா ராசி நட்சத்திரம் கேட்பாங்க. அவங்க இவங்க இன்னும் மோசம், கையை எடுத்து மேலே வச்சுட்டு அது இதை எடுத்து வச்சுன்னு நம்ம அவங்க வேற வேற்றுக்கிற வாசி கூட பேசி எழுதுவாங்க போல. இது பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, எதுக்குன்னு இந்த தில்லாலங்கடி வேலை ஏன் பண்ணுகிற, சோறை துணியாக வேலை செஞ்சால் பத்தியா தூங்குனியா போனேன்னா எப்படி இருக்கலாம்? வேலை வெட்டியில் என்ன பண்ணுவேன், யூடியூப்பை பார்ப்பேன், யூடியூப்பில் சொல்லிடுவான். ம் காலையில் எழுந்து நீங்கள் ரெண்டு லிட்டர் தண்ணி குடிச்சா தான் நல்லா இருப்பீங்க, அவ்வளோதான். முக்குவான் முக்குவான் முக்குவான், ரெண்டு லிட்டர் தண்ணி குடிக்கிறதுக்கு என்னடா டேய் நல்லா தானே இருந்த, என்னாச்சு? யார் யார் யாரோட வேலை இதெல்லாம்? ஏன் இவ்வளோ நாசம் பண்ணீங்க? நல்லா இருக்கலாமா இல்லையா வாழ்க்கையில்? இப்போ வர என்ன வர அரை கிலோ குறைஞ்சிச்சின்ட்டு ஐநூறு கிராம் அம்பா கரெக்டாக கிராம் போட்டு சொல்கிறாரு. எடை மிஷின் ஏன் வாங்கி வச்சுங்கிறாரு அவரு? இல்லை அப்பப்போ எடை கூடும் குறையும் அதெல்லாம் நடந்துன்னு தானே இருக்கான். சந்தோஷமாக இருக்க சொல்லுங்கள், எல்லாம் கட்டி போங்க, எனக்கு தெரியாது, நான் ஆவடியில் கிளினிக் இது ஃபோன் பண்ணாக்கா நான் சொல்கிறேன். இல்லை எம்டி பட்சம் கூட இருக்கிறாங்க. ஆமாம், எங்களாண்ட எம்டி பட்சங்களாம் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்னை கேட்காதீங்க, எங்கள் எம்டிங்கெல்லாம் சொல்லுவாங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.